அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் சுதர்ஷன் கோவை பொதுமக்கள் சேர்ந்து இந்திய வரலாற்றில் உலக முதல் முறையாக ஒரு எம்பி திரு அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் அண்ணாமலை பப்ளிக் ஃபார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும் எங்களோட பணி என்ன வருதுன்னா இந்த எலெக்ஷன்ல ஒரு நேர்மையானவர் ஒரு தூய்மையானவர் ஒரு கோவை மக்களுக்கு ஒரு விடுவெல்லியா வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் பொதுமக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட பதினா பதினெட்டாயிரம் தன்னார்வர்கள் வந்து நாங்க போய் வீடு வீடா வீதி வீதியா போய் நாங்க வந்து ஓட்டு சேகரிச்சோம் சேகரிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்க பாத்துருக்கோம் பொதுமக்களா நாங்க மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் பாத்துருக்கோம் திரு அண்ணாமலை ஜி அவருக்கு அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா ஓட்டு அளிக்கிற அன்னைக்கு போலிங் டே அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க எங்களுக்கு சார்ந்தவங்க நாங்க போய் ஓட்டு கேட்டவங்க ஐயா தயவு செய்து வந்து நல்ல ஒரு எம்பி வேணும் கோயம்புத்தூருக்கு தயவு செய்து நீங்க கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டது அவங்களுக்கு வாக்கு உரிமை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப வந்து மனவேதனை ஆயிடுச்சுங்க கோவம் ஒரு பக்கம் மனவேதனை ஆயிடுச்சு மன உளைச்சல் ஆயிடுச்சு ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு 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 மாபெரும் ஒரு வெற்றிய பெறப்போற தலைவர் ஒரு சின்ன ஒரு இடைஞ்சல் வந்தா கூட நம்மளால தாங்க முடிய மாட்டேங்க அந்த மாதிரி ஒரு வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு சதியை செய்யுமா சதியை செய்திருக்கிறார்கள் அதுக்கான உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு கவுண்டம்மாலேயும் ஒரு உதாரணம் அது வந்து சாம்பிள் தான் இட் இஸ் ப்ரூஃப் ஒரு சின்ன ப்ரூஃப் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு கவுண்ட மாதிரி தான் அது இல்லாம எல்லா கிட்டத்தட்ட இதுக்கு கணக்கே பண்ண முடியாது அந்த மாதிரி ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு அதை கண்டித்து ஜனநாயக படுகொலையை கண்டித்து இன்னைக்கு வந்து மக்கள் பொதுமக்கள் ஆகிய நாங்கள் பீப்பிள் அண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கத்தோட இயக்கத்தோடைய சார்பாக இங்க வந்து நாம வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம் ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம் இது எங்களுடைய எங்களுடைய நோக்கம் என்னன்னா கண்டிப்பா வந்து மாவட்ட ஆட்சியாளர் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும் கண்டிப்பா தீர்வு கொடுங்க ஆமாங்க சாரிங்க இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா அதே மாதிரி அடுத்த வரப்போற சட்டசபை தேர்தலில் இந்த மாதிரி நடக்க கூடாது இந்த மாதிரி நடக்க விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணி கொடுக்கறதுக்காக தான் இந்த போராட்டத்தை நம்ம எடுத்து முன்னெடுத்து நடத்தியிருக்கோம் வணக்கம் கண்டிப்பா அவர் பண்ணுவார் நாங்க அரசியல் கட்சி கிடையாது புரியுதுங்களா நாங்க அரசியல் கட்சி கிடையாது அரசியல் கட்சி ஏன் பாக்கல அதிகாரிகள் ஏன் பாக்கல இதுக்கு கேள்வி பதில் கேள்வி சொல்றது பதில் சொல்றதுக்கு நான் இல்ல அரசியல் கட்சி எங்க தலைவர் உட்கார்ந்து பாக்க மாட்டார் இல்லையா எங்க தலைவருக்கு இந்தியாவே பாக்கணும் எங்க தலைவர் அவர் உட்கார்ந்து பார்க்க மாட்டார் நாங்க அவரை தலைவரா எடுத்துக்கிட்டு நாங்க வந்து போராட்டம் பண்றோம் அப்படி இருக்கும் பொழுது பொதுமக்களாக தான் நாங்க இந்த குறையை சொல்றோம் இதுல யாரும் சொல்லலைங்கறது முக்கியம் இல்லைங்க

அவர் வந்து இந்த வாக்காளர் அந்த இனிஷியல் இது கொடுத்தாங்களா அப்ப குடுக்கும் போது டவுன்லோட் பண்ணி எடுத்து ஆச்சுங்களா ஆனா ஓட்டு போடுற பத்தொன்பது ஓட்டு இல்ல என்ன பண்ணலாங்க அதுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க

இந்த மாதிரி வந்து பொதுமக்கள் இப்ப நான் இருக்கிறேன் எனக்கு வந்து பத்து வருஷமா இருபது வருஷம் முப்பது வருஷம் ஓட்டு போட்டிருக்கேன் என் வீட்டில் எல்லாருக்கும் ஒரு ஓட்டு இருக்கு எதோ பாக்கணும் அப்படின்னு பைகிட்ட சொல்றேன் ஓய்வு பாக்கிறாப்பா இருக்கு அப்படின்னு அப்படி போறோம் இதை வந்து ஒரு காரணமா குறிப்பிடுத்து ஏன் பொதுமக்கள் சரியில்லைன்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரிக்கும் ரைட்ஸ் கிடையாது எந்த அரசியல்வாதிக்கும் ரைட்ஸ் கிடையாதுங்க அது நாம தெளிவா இருக்கிறோம் அதனால இது பொதுமக்களுக்காக பொதுமக்கள் எடுக்க போராட்டம் இந்த இது நடந்திருக்கலன்னு நம்ம எடுத்துருக்க மாட்டோமே எங்களோட ஓட்டு தானே போச்சு எங்களை சார்ந்தவர்களோட ஓட்டு தானே போச்சு மத்தவங்களோட ரோட் போட்டு அவங்களும் நின்று போராட்டம் இருப்பாங்க அவங்களும் போகல அதனால வரல எங்களோட வந்து போயிருக்கா தானே போராடுறோம் அவ்வளவுதான் நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க நான் ஓட்டு போட்டிருக்கேன் அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல இந்த போராட்டம் அது மட்டும் இல்ல உலகத்துல இருக்கிற சின்ன குழந்தை கூட தெரியும் ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல தான் வந்து நம்ம வேட்பாளரோட பேர் இருப்பாங்கன்னு தெரியும் ஆனா ஆல்பபெட்டிக் ஆர்டருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற தேர்தல் ஆணையத்துல வாக்கு அந்த பதிவு பண்ற எந்திரத்தை மாற்றி வச்சிருக்காங்க அதுக்காக நான் போராட்ட

தேர்தல் ஆணையத்துக்கும் நம்முடைய பிரதம மந்திரியா ஆட்சி மூலம் மோடிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க இந்திய ஏரியா தனிப்பட்ட ஒரு அமைப்பு தயவு செய்து வந்து மோடி வந்து சொல்லி பண்ணுவாருங்கிறதுலாம் வந்து இது யாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் இப்ப நம்ம சொல்ற குறை என்ன சொல்றோம் கோவை மாவட்டத்தோட அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க சரி இவ்வளவு கேள்வி கேட்கலாம்ல கோவை மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணாங்க கோவை மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணாங்க மாநகராட்சி அதிகாரி என்ன பண்ணாங்க எத்தனை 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 பேரை விட்டு எத்தனை டீச்சர்ஸ் போய் வீடு விட பாத்துட்டு சொன்னாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க இது இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க என் வீட்டுல நான் இல்லீங்க என் பேர் எடுத்தாட்டாங்க மூணு பேர் பேர் இருக்கு அப்ப நீங்க சொல்ல முடியாது இல்லங்க வீட்டுக்கு வந்தா யாரு இல்லன்னு சொல்ல முடியாது ஏன்னா மூணு பேர் பேர் இருக்கு நான் மட்டும் இல்லன்னா எப்படி சொல்லுவீங்க இதனால இது வந்து ஒரு திட்டமிட்டு பண்ணப்பட்ட ஒரு விஷயம் இதுக்கு கலெக்டர் ஐயா தீர்வு கொடுக்கணும் ரெண்டாவது வரப்போற தேர்தல இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு இப்ப சொல்றீங்க பத்தியா முன்னெச்சரிக்கா நாங்க நின்று இருக்கோம் இந்த போராட்டத்தை நீங்க பண்ணலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படி நினைச்சு கேப்பீங்க அப்பவே பண்ணிருந்திருக்காங்க நீங்க கேப்பீங்களே அதுக்குதான் ஒரு உதாரணம் இது சார் பாப்போம் சார் நாங்க வந்து நாங்க வந்து கலெக்டர் கிட்ட முதல்ல நம்பிக்கை வச்சிருக்கோம் கலெக்டர் மேல பயங்கரமான நம்பிக்கை வச்சிருக்கோம் ஏதாவது எடுப்பாருன்னு பார்த்துட்டு நாங்க சொல்றோம் ரீபோல் கேக்கலீங்க ரீபோல் ரீபோல் போடணும் பேர் செலவு பண்ணிட்டு ஓட்டு போட்டு போயிருக்காங்க யாருக்கு மறுக்கப்பட்டதோ மறுக்கப்பட்டதோ உரிமை அவங்களுக்கு சொல்றோம் அதுக்கு என்ன சம்பந்தம் இல்ல தெரியும் இன்னொரு விஷயம் கேக்குற யாரு கேப்பாங்க பயமே தலைவர் நன்றி வணக்கம்